ஸ்தோத்திரம். கல்வாரி அன்பினால் நடத்துகிற நல்ல தேவனே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே நன்றி செலுத்துறோம். கிருபை, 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 கிருபை. இயேசுவே நன்றி செலுத்துறோம், நன்றி செலுத்துறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அற்புதங்களை செய்கிறவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தலையான கிறிஸ்து என்னை நடத்துகிறார், வழி விலகி செல்லாமல் என்னை காக்கிறார். தலையான கிறிஸ்து என்னை நடத்துகிறார், வழி விலகி செல்லாமல் என்னை காக்கிறார். தலையான கிறிஸ்து என்னை நடத்துகிறார், வழி விலகி செல்லாமல் என்னை காக்கிறார். உலகத்தின் தோற்றம் முன்னே என்னை முன்குறித்தார். உலகத்தின் தோற்றம் முன்னே என்னை முன்குறித்தார். என் தாயின் கருவினிலே என்னையே தெரிந்தெடுத்தார். என் தாயின் கருவினிலே என்னையே தெரிந்தெடுத்தார். தலையான கிறிஸ்து என்னை நடத்துகிறார். தலையான கிறிஸ்து என்னை நடத்துகிறார். வழிவிலகி செல்லாமல் என்னை காக்கிறார். வழிவிலகி செல்லாமல் என்னை காக்கிறார். மாயையான உலகமே என்னை மயக்கினாலோ, மாயமான உலகமே என்னை மயக்கினாலோ, மதிமயங்கி போகாமல் என்னை காக்கின்றார். மதிமயங்கி போகாமல் என்னை காக்கின்றார். தலையான கிறிஸ்து என்னை நடத்துகிறார். தலையான கிறிஸ்து என்னை நடத்துகிறார். வழி விலகி செல்லாமல் என்னை காக்கிறார். வழி விலகி செல்லாமல் என்னை காக்கிறார். எனக்காக இயேசு ரத்தம் சிந்தினார்.
எனக்காக இயேசுவோ ரத்தம் சிந்தினார். தன் ஜீவனையே தந்து கிரயமே கொண்டார். தன் ஜீவனையே தந்து கிரயமே கொண்டார். தலையான கிறிஸ்து என்னை நடத்துகிறார். தலையான கிறிஸ்து என்னை நடத்துகிறார். வழி விலகி செல்லாமல் என்னை காக்கிறார். வழி விலகி செல்லாமல் என்னை காக்கிறார். தலையான கிறிஸ்து என்னை நடத்துகிறார். வழி விலகி செல்லாமல் என்னை காக்கிறார். வழி விலகி செல்லாமல் என்னை காக்கிறார். தலையான கிறிஸ்து என்னை நடத்துகிறார். தலையான கிறிஸ்து என்னை நடத்துகிறார். வழி விலகி செல்லாமல் என்னை நடத்துகிறார். என்னை காக்கிறார்.
ஹல்லேலூயா.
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 நம்ம ஆண்டவர் நம்மை வழி விலகி செல்லாமல் நம்மளை காக்கிற ஒரே ஒரு தெய்வம் தலையான கிறிஸ்து.
ஆமாப்பா. ஆமாண்டவரே. ஹல்லேலூயா.
நமக்கு தலையானவர் அவர் தான்.
ஆமென்.
அந்த தலைக்கு நாம் கீழ்ப்படியணும்.
ஆமென்.
அந்த குடும்பத்துக்கு தலை என்றால் தகப்பனுக்கு பிள்ளை கீழ்ப்படியணும்.
ஆமென்.
குடும்பத்துக்கு தலை என்றால் அந்த தலை கட்டளைக்கு கீழ்ப்படியணும்.
ஹல்லேலூயா.
நம்முடைய தலையான இயேசு நம்மளை காத்து கொண்டிருக்கிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
ஆகவே இந்த நாளிலே இந்த ஆரம்ப ஜெபத்தை கர்த்தர் நம்ம பார்த்து இருக்கிற பாஸ்டர் ஆரம்ப பாஸ்டர் ஜெபம் பண்ணுவாங்க.
பரிசுத்தம் நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, நாங்கள் பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தினால் 2024வது வருடத்திலும் கர்த்தாவே ஸ்தோத்திரம்.
ஆமென்.
இந்த 14வது நாளிலே இந்த மாலை பொழுதில் வாரந்தோறும் நடைபெறுகிறதான் இந்த மாலை ஆண்டவரே புதன்கிழமை இந்த ஊழியர் கூடுகையில ஆண்டவரே எங்களை கூட்டி சேர்த்திருக்கிறீர்.
ஆமென். ஆமென்.
ஆமென்.
உம்மை பாடவும் ஆண்டவரே உம்மை துதிக்கவும் உம்மை நோக்கி ஜெபிக்கவும் உம்முடைய ஆலோசனைகளை கேட்கவும் ஆண்டவருடைய தாசன் மூலமாக ஏற்படுத்தி இருக்கிற நல்ல கிருபைகளுக்காய்
ஆமென்.
ஆமென்.
வழிநடத்தி வருகிற நல்ல தயவுகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா. எஸ்.
கொண்டு வந்த ஊழியக்காரர்களுக்காய் ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஊழியக்கார மகளுக்காக ஸ்தோத்திரம். இன்னும் வரவேண்டியதான பிள்ளைகளையும் கொண்டு வார்,
ஆமென்.
ஆமென்.
ஊழியக்காரர்களை கொண்டு வார். தொடர்ந்து பாடல்கள் மூலமாய், ஜெபங்கள் மூலமாய், வேத வசனங்கள் மூலமாய் எங்களோடு இடைப்பட்டு ஆண்டவரே நீர் சொன்னீர் அல்லவா, 12 சீஷர்களை தம்மோடு இருக்க
ஆமென். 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 ஸ்தோத்திரம். ஆமென். ஆமென்.
Thank you Lord.
ஆண்டவரை பிரசங்கிக்கவோ பிசாசுகளை துரத்தவோ ஆண்டவரே தெரிந்து கொண்டீர் என்று.
ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம்.
அதுபோல கர்த்தாவே அப்பா இப்பொழுது உம்முடைய சமூகத்தில் இருக்கவும்
ஆமென்.
ஆமென்.
ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளை கேட்கவும் நாங்கள் உம்முடைய சித்தங்களை செய்யவும் பரிசுத்த ஆவியானவர் வழி நடத்தும்.
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
நல்ல ஒரு மனதின் ஆவி எங்களுக்கு ஆசீர்வாதம் நடத்துகிற மனிதாசனை பொறுப்படுத்தும்.
ஆமென். ஆமென்.
ஆமென்.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
தேவன் நம்மோடு இருக்கிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா. தேவன் நம்மோடு இல்லை என்றால் நம்ம மரிச்சு இருப்போம் எப்போ நிச்சயமா.
ஆமென்.
ஆமென்.
ஆண்டோடைய அனுபவ ரீதியாக சொல்கிறேன் நான் 1, 2, 4 வருஷம் அல்ல. ஆரம்ப கட்டத்தில் ஆட்டோ மறித்து கை ஒடிக்கும் போது கூட மறிச்சிருப்பேன். ஆனாலும் கர்த்தர் என்ன செய்கிறார்? மரிக்காமல் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு தலையான கிறிஸ்து.
ஆமென்.
ஆமென். ஆகவே அவருடைய சத்தத்தை கேட்டு நம்ம நடந்தா நம்முடைய வாழ்க்கையில தரித்திரம் கிடையாதுங்க,
ஆமென்.
தரித்திரமே கிடையாது.
கிடையாது.
ஏண்டா நான் ருசி பார்த்து சொல்றேன். ஹல்லேலூயா.
Glory.
அவருடைய சத்தத்தை கேட்டு சொல்றேன். அவருடைய திட்டத்தை நிறைவேற்றலாய் நம்ம மாற வேண்டும்.
Amen.
அவருடைய வார்த்தைக்குள்ளே என்ன இருக்குது? ஜீவன் இருக்குது. நம் வார்த்தை வேறுமையா இல்லை. அந்த வசனம் நம்ம கொடுக்கப்பட்டிருந்தா நம்மளை ஆளுகை செய்ய, நம்மளை உருவாக்க, நம்மளை பலப்படுத்த எல்லா நேரங்களும் நமக்கு உதவிகரமாக இருக்க அவர் எப்பொழுதும் கூட இருக்கிறார். ஏனென்றால் என் ஆண்டவருடைய நாமத்தை பிரஸ்தாப்படுத்த எந்த இடத்திலும் நான் வந்து உங்களை
Amen.
ஆசீர்வதிக்கிறேன்.
ஆசீர்வதிப்பேன் சொன்ன தேவன். அல்லேலூயா. அப்ப அவர் நமக்குள்ளே இருந்து கொண்டே இருக்கிறார்.
அல்லேலூயா.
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 ஆகவே தான் ஆண்டவர் இந்த நாளில் எந்த பாடலை கொடுத்தார் இன்னைக்கு தான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவர் என்ன பாடலாமா? ஒரு வாட்டி கூட பாடலாமா? அல்லேலூயா. ஒன்றுமில்லை, ஒரே ஒரு தலையான கிறிஸ்து என்னை நடத்துகிறார்.
ஆமென்.
தலையான கிறிஸ்து என்னை நடத்துகிறார்.
என்னை நடத்துகிறார்.
நடத்துகிறாரா இல்லையா?
ஆமென்.
ஆமென்.
எத்தனையோ மரண கண்ணிகள், எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ வழிவிலை செல்லும் பொழுதெல்லாம் தடுத்து நிறுத்தி நம்மளை அவருடைய பாதை கொண்டு வரலாம். அவருடைய அன்பை எண்ணி எண்ணி பார்க்கும்போதெல்லாம் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஏனென்றால் நாம் வழிவிலை செல்லும் போதெல்லாம் அவர் வழியை திருப்பி கொண்டு வர்றார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நாம் வெறுக்கிற வேளையெல்லாம் அவர் வெறுக்காத நான் தான் அவனை நடத்துறேன்னு சொல்றார்.
ஹல்லேலூயா.
ஒரு பொறுமை தர்றேங்கிறார். உனக்குள்ள சந்ததி ஆசிரியம் சொன்னார். சொல்றபடியே நடக்கிறார். ஆனால் பிசாசு என்ன செய்றான்? நீ பார்த்துக்க நான். ஆமாம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் நேற்றைய தினத்தில் நான் இன்னைக்கு ஸ்பாட் தான் இருப்பேன், ஸ்பாட் அவுட்டில் இருப்பேன். அல்லேலூயா. இன்னைக்கு நான் இருக்கிறேன்னா அவருடைய கிருபை. அல்லேலூயா. இல்லைன்னா இன்னைக்கு நான் மரண ஓரத்தில் தான் இருப்பேன்.
எப்படி ஆமாம் சொல்கிறேன் கேளுங்க, அதுதான் கேட்டேன்.
என்னாச்சுயா?
அதான் ஆண்டவர் இன்னைக்கு காலையில் அந்த பாட்டை கொடுத்தாரு. அப்போ அவர் நம்மளை தலையா, எனக்கு தலையா இருக்கிறார்.
ஆமென்.
அவருக்கு நாம் சரீரமாக இருக்கிறோம். அவருடைய தலைக்கு நான் கட்டுப்படணும். குடும்பத்துக்கு தலையான புருஷனுக்கு மனைவி கட்டுப்படணும், தகப்பனுக்கு பிள்ளைகள் கட்டுப்படணும்.
ஆமென்.
அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும், செழிப்படையும், தேவ தரிசனம் நிறைவேறும்.
அல்லேலூயா. ஆமென்.
பாருங்க, நேற்று கரெக்டாக 4 மணிக்கு எங்கே ஏதோ பள்ளிக்கு போகும்போதுல, ஆமாம் சாயங்காலம் 4 மணிக்கு நான் என்ன செய்கிறேன், அவரோட கடைக்கு போயிட்டு அப்படி நிற்கும் போது கடையில் அப்படி தான் வண்டியில் இறங்குறேன்.
சாயந்தரம்.
இறங்கும்போது அந்த எலக்ட்ரிக்கல் பவர் ஒயர் கட்டாகி என் தலைமையில் இருந்தது.
ஐயோ.
தலைமையில் அதுக்கு தலையில் ஹெல்மெட் இருந்ததுனால அந்த ஸ்பார்க்கு தெரிச்சு நான் உயிர் தப்பி இன்றைக்கு உங்களோடு பேசுகிறேன்.
ஓ. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்லேலூயா. நேற்று ஸ்பாட் அவுட்டு.
ஓ.
எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. ஏன்னா எனக்கு தெரியுது, ஆனால் என் சரீரத்தில் ஒரு பயம் இல்லை, ஒரு அச்சம் இல்லை.
ஆமாம். ஒரு கேள்விப்பட்டலையா?
ஏன்னா ஆமாம், அதே நிலையில் அந்த நம்ம மேலே அந்த ரோட்டு போகிறதில்ல ஆலப்பழம் கடைக்கு, அதுக்கு முன்னால் ஒரு கடையில் அந்த ஒயர் எனக்கு அங்கே கடந்து நின்றுருக்கு. நான் கரெக்டாக போய் வண்டியை நிப்பாட்டம் என் மேலே பட்டு விழுந்தது. விழுந்தது அப்படி பவர் சாக்காய் தெரிச்சுது. ஆனால் ஏன்னா உடம்புக்கு ஒன்றும் இல்லை, தலையில் ஹெல்மெட்டு, அந்த
அல்லேலூயா. ஆமென்.
Hallelujah.
கம்பி விழுந்து அப்படியே தெரிச்சு ரெண்டா, அந்த பக்கம் ரெண்டு, இந்த பக்கம். எல்லாரும் சர்ப்ரைஸ் ஆகிட்டாங்க. ஐயா, தலையான கிறிஸ்து நமக்குள்ள இருக்கார் ஐயா.
Amen.
ஆமென்.
Amen.
அல்லேலூயா. அந்த தலையான தேவனுக்கு நான் ஒவ்வொரு நாளும் அடிபடுகிறபடியால் தான்,
Hallelujah.
ஆமென். ஆமென்.
ஒவ்வொரு நிமிடமும் நடிக்கிறபடியால் அநேக மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிற காரணம் நோக்கம் என்ன?
ஆமென்.
என்னை தெரிந்த நோக்கத்தை கர்த்தர் நிறைவேற்றிக் கொண்டே இருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆனால் இன்றைக்கு நான் மரித்திருந்தால் அவருடைய தீர்மானம் என்று நிறைவேற முடியாது.
ஹல்லேலூயா.
ஆனால் அவர் அழைத்த தீர்மானத்தை நிறைவேற்றாமல் எடுக்க மாட்டார்.
Amen.
அல்லேலூயா.
Yes.
ஆமென்.
ஆகவே தான் இந்த எனக்கு ஆனால் எத்தனையோ சாக்கெட் பார்த்துருக்கிறேன். ஆனால் ஸ்பாட் அவுட் ஆகிருப்பாங்க, நிறைய பேர் பார்த்தாங்க. இந்த ஒயரு கரண்டோடு கட்டாகி விடுது. அப்படி இந்த ஹெல்மெட் இல்லை இருந்தால் கரிஞ்சிருப்பேன், கரிஞ்சு சுத்தம் மறிச்சிருப்பேன். நான் எங்களோட பேச முடியாது. ஆனால் கர்த்தருடைய திட்டத்தை நிறைவேற்றாமல் அவர் ஒரு நாள் என்னை எடுக்க மாட்டார்.
Amen. எடுக்க மாட்டார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமென்.
ஏண்டா இன்றைக்கு அநேகர் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ஆமே, என்னதான் சாதிச்ச போறாங்க?
ஆமென்.
ஆண்டவர் சாதிப்பார். நம்மளை சாதிக்க வைக்கிறதுக்கு தான் நம்ம அழைச்சிருக்கிறார்.
Hallelujah.
ஆமென். ஆமென்.
நம்மளை தெரிந்த நோக்கம் நிறைவேற்றாமல் விடவே மாட்டார்.
ஆமென்.
ஏனென்றால் நான் இன்று நாட்கள் ருசி பார்க்கிறது. என்றைக்கு அபிஷேகம் பெற்றேனோ அன்றிலிருந்து அவரின் நாமத்தை ருசி பார்த்து கொண்டே இருக்கிறேன்.
ஆமென்.
எத்தனையோ மரண கண்ணிகளை வந்திருக்கிறது, எத்தனையோ தடங்கள் வந்திருக்கு, எதில் எத்தனையோ எதிர்நீக்க வேண்டியிருக்கு, எத்தனை எதிர்ப்புகள் வந்திருக்குது.
ஆமென். ஆமென்.
அத்தனை பேரை முட்டுக்கட்டை போட வச்சிருக்கிற கர்த்தர்.
ஆமென்.
ஹalleluya.
இனியும் எனக்கு எதிராக யாரும் நம்மளாம் சரி அவங்களை முட்டி போட வைப்பார் ஆண்டவர்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆமென். ஹalleluya.
ஏனென்றால் எனக்கு அந்த ருசி தெரியும். அனுபவ ரீதியாக சொல்கிறேன், நான் வந்து சர்வசாரமாக சொல்ல கிடையாது. ஏன்னா கர்த்தர் அதுதான் எங்கே தெரியும் கேட்டாரா, உலகத்தோடு முன்பாக அவளை முன்குறித்து தாயின் கருவை தெரிந்தவர்.
ஆமென்.
அல்லேலூயா. இந்த காலை முழுவதும் ஆண்டவரோடு ஜெபிக்கும் பொழுது
ஹல்லேலூயா.
ஆமென்.
ஆண்டவரோ பயப்படும்படி இந்த பாடலை கேட்டோம். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹalleluya.
ஹல்லேலூயா.
பலமா தலையான கிறிஸ்து என்னை நடத்துகிறார், தலையான கிறிஸ்து என்னை நடத்துகிறார், வழி விலகி செல்லாமல் என்னை காக்கின்றார், வழி விலகி செல்லாமல் என்னை காக்கின்றார். தலையான கிறிஸ்து என்னை நடத்துகிறார், வழி விலகி செல்லாமல் என்னை காக்கிறார். உலக தோற்றம் முன்னே என்னை முன்குறித்தார், உலக தோற்றம் முன்னே என்னை முன்குறித்தார். என் தாயின் கருவிலே என்னை தெரிந்தெடுத்தார், என் தாயின் கருவிலே என்னை தெரிந்தெடுத்தார். தலையான கிறிஸ்து என்னை நடத்துகிறார், வழி விலகி செல்லாமல் என்னை காக்கின்றார், வழி விலகி செல்லாமல் என்னை காக்கின்றார். மாயையான உலகமே என்னை மயக்கினாலும், மாயமான உலகமே என்னை மயக்கினாலோ, மதிமயங்கி போகாமல் என்னை காக்கின்றார், மதிமயங்கி போகாமல் என்னை காக்கின்றார். தலையான கிறிஸ்து என்னை நடத்துகிறார், தலையான கிறிஸ்து என்னை நடத்துகிறார், வழி விலகி செல்லாமல் என்னை காக்கின்றார், வழி விலகி செல்லாமல் என்னை காக்கின்றார். எனக்காக இயேசுவோ ரத்தம் சிந்தினார். எனக்காக இயேசு ரத்தம் சிந்தினார். தன் ஜீவனை தந்து கிரயம் கொண்டாரே. தன் ஜீவன் தந்து கிரயம் கொண்டாரே. தலையான கிறிஸ்து என்னை நடத்துகிறார். வழி விலகி செல்லாமல் என்னை காக்கின்றார். வழி விலகி செல்லாமல் என்னை காக்கின்றார். அல்லேலூயா. இந்த அருமையானதை நான் ருசி பார்த்து பார்த்து இப்படி பயத்தை எல்லாம் வெறுத்துட்டேன். இல்லையா? பயமே என்பதற்கு இடம் இல்லை. ஏனென்றா என் தேவன் என்னை நடத்தி கொண்டிருக்கிறார்.